Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி அடுக்குமல்லி அல்லது ஊசி மல்லின்னு சொல்லுவாங்க. அந்த பூ எப்படி கோர்க்கலாங்கிற மெத்தேடு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதையே மாலையாட்டமும் கோர்க்கலாம், ஜடவேணியாட்டமும் பண்ணலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ரெண்டு மெத்தேடில் கோர்த்து காமிக்கிறேன். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது நான் கையில் வச்சுருக்கிற ஊசி மல்லி ஃப்ரெஷ்ஷாக பறித்தது. ஒரு நாள் பூவு இந்த அளவுக்கு இருக்குது. இது ரெண்டு மூணு நாள் சேர்த்து வச்சா ஒரு மாலை கட்டுற அளவுக்கு கிடைக்கும். இது வந்து சீசனுக்கு தான் பூக்கிற பூவுங்க. இந்த ஏப்ரல் மேலே தான் இதனுடைய சீசனு. அதுக்கப்புறம் அதிகமாக பூக்கிறதில்ல. இப்போ ஒரு சன்னமான ஊசி எடுத்துக்குங்க. மல்லிகைப்பூவோட காம்பு உங்களுக்கு ரொம்ப லேசாக இருக்குது. அதனால சன்னமான ஊசி எடுத்தால் தான் காம்பு பிஞ்சு போகாமல் இருக்குது. ரொம்ப திக்கான ஊசியாக பெரிய ஊசியாக எடுத்திங்கன்னா காம்பு ரெண்டாக பிஞ்சு வந்துடும். சன்னமான ஊசியில் நான் ரெட்டை நூலாக கோர்த்துருக்கிறேன். அதாவது சிங்கிள் நூலைவே ரெண்டு டைமு கோர்த்துருக்கிறேன் நான். ஏன்னா சின்ன ஓட்டை தான் இருக்குது, அதனால ரெண்டு தடவை நூலை கோர்த்துருக்கேன். நூலை ரெண்டாக மடித்து கூட நீங்கள் கோர்த்துக்கலாம். அதாவது ரெண்டு த்ரெட்டு வர மாதிரி இருக்கும். நாலு சிங்கிள் லேயராக வந்திருக்கு நூல். அப்போ தான் உங்களுக்கு திக்னஸ் இருக்கிறனால பூ பிஞ்சு வராமல் இருக்குது. அதில் நாலு சைடு வர மாதிரி கோர்த்துக்கலாம். அதாவது பூ வந்து நாலு திசையை பார்த்த மாதிரி இருக்கணும். அதனுடைய காம்பு உள்ளே வர மாதிரி கோர்த்தோம்னா ஒரு மாலையாட்டம் உங்களுக்கு கிடைக்கும். இதேவே ரெண்டாக மடித்தா உங்களுக்கு செண்டு பூ மாதிரி வச்சுக்கலாம். இது நெருக்கமாக கோர்க்கையில் உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த மாதிரி கோர்த்தாச்சு பாருங்கள். நான் நல்லா க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்க பாருங்கள். ஒரு பூவை எடுத்து ஊசியில் இந்த சைடு ஒன்று, அதுக்கு அடுத்த சைடு ஒன்று, தேர்டு மூணாவது சைடு ஒன்று, அதுக்கு பக்கத்தில் இன்னொரு சைடு வர மாதிரி கோர்த்துக்கலாம். இது மாதிரி நாலு திசையும் பார்த்த மாதிரி பூ கோர்த்து அது மேலேயே அப்படியே அதே மெத்தேடில் கோர்த்துட்டே வரணுங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி கொஞ்சம் கோர்த்ததுக்கப்புறம் நூல்லேருந்து உள்ளே பூவை இழுத்து விட்டுக்கலாம்.
ஃபஸ்ட்டு கோர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு குச்சியை அந்த எண்டில் பூ கட்டுற மாதிரி நாட் போட்டு கட்டிக்கணும். அப்போ தான் பூ கழண்டு வராமல் இருக்குது. அதே மெத்தேடில் எண்டுலேயும் ஒரு குச்சியை வச்சு பூ கட்டுற மாதிரி நாட் போட்டு கட்டிக்கலாம். அப்போ தான் ரெண்டு சைடு பூ கழண்டு வராமல் டைட்டாக இருக்கும். இதேவே ரெண்டாக சேர்த்து முடிச்சு போட்டால் உங்களுக்கு செண்டு பூ மாதிரி கிடைக்கும். டபுள் not போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பூ உங்களுக்கு எவ்வளோ நெருக்கமாக கிடச்சிருக்குதுன்னு. இப்போ அடுத்த மெத்தேட் பார்க்கலாம். நூலோட எண்டில் இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம். அடுத்து பூவை எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு சைடு பார்த்த மாதிரி பூ கோர்த்துக்கலாம். அதுக்கு கிராஸாக இன்னொரு பூ, அதுக்கு கிராஸாக இன்னொரு பூ, இந்த மாதிரி மூணு பூ மட்டும் கோர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பூ ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். மற்ற ரெண்டு பூ கொஞ்சம் கிராஸ் கிராஸாக கோர்த்தோம்னா காம்பு உள்ளே பார்க்கறக்கு உங்களுக்கு அழகாக தெரியும். பூவோ பூ மட்டும் மேலே தெரியும், காம்பு உள்ளே தெரியற மாதிரி இருக்கும். இந்த மெத்தேடில் கோர்த்தா உங்களுக்கு ஜடவேணி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைடல் மேக்கப்லலாம் இந்த மாதிரி தான் கோர்ப்பாங்க. சேரீ வியர் பண்ணுறப்போ இந்த மெத்தேடில் கோர்த்து தலைக்கு வச்சுட்டு போனால் ரொம்பவே அழகாக இருக்குது. மல்லிப்பூ மட்டும் இல்லாமல் கூட ரோஸ் கூட நீங்கள் சேர்த்தி கோர்த்தா பார்க்கறக்கு லுக்காக இருக்குது. கூடவே கோழிக்கொண்டை, துளசி இதெல்லாம் கூட அந்த கலருக்காக நடுவில் நடுவில் நீங்கள் கோர்த்தீங்கன்னா பார்க்கறக்கு லுக்காக இருக்குது. ரிசப்ஷனுக்கெல்லாம் இது வச்சுட்டு போனீங்கன்னா அந்த வைபே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நான் சொல்லியிருக்கிறேன் இந்த ரெண்டு மெத்தேடும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். யூடியூப் எங்களுக்கு கொடுத்துருக்கிற டார்கெட் வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர். அதை ரீச் பண்ணுறதுக்கு எனக்கு இன்னும் நூற்றம்பது பேர் தேவைப்படுது. அதனால இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் கொடுங்க. Thank you.